முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே. இந்த அரண்மனையில இருந்தவனுங்கெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னால ஓடிட்டானுங்களாம். இப்ப யாரோ ஒரு இளிச்ச வாய விலைக்கு வாங்கி இதை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கானா. எதை வேணாலும் பூசி வெளியே இருக்கிறத மறைச்சிடலாம், ஆனா உள்ள இருக்கிறத மறைக்க முடியுமா? போயிடலாம் மாப்பிள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னு பாருங்கள், மெரினா மால் வந்திருக்கேன். எப்பயுமே மெரினா மாலில் இந்த இடத்துல வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்னென்னா இந்த மாதிரி மரம் மாதிரி இந்த லைட் மட்டும் போட்டு வச்சுட்டாங்க அந்த பில்லரில். கீழே வந்து எதுவும் பண்ணலை. என்ன விநாயகர் சதுர்த்திக்குலாம் ஏதாவது பண்ணியிருப்பாங்க போல, நான் வரவே இல்லை. இன்றைக்கி சண்டே அதுமா ஃப்ரீ டைமாக இருந்துச்சு. கொஞ்சம் வெளில போயிட்டு எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமா போர் அடிச்சுது. பாருங்கள், சண்டேன்னொன்னே எவ்வளோ கும்பல் பாருங்கள். அது இல்லாமல் நான் அங்கிள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணி வச்சுருக்கேன், எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கி ஒன்லி விண்டோ ஷாப்பிங் தான். கீழே பாருங்கள், புக் ஃபேர் போட்டிருக்காங்க, நிறைய புக்ஸ் வச்சுருந்தாங்க. அது கூட ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி வந்துட்டேன். இப்போ சண்டேன்றதால மால் ஃபுல்லாக ஆளுங்க இருந்தாங்க. எப்பயுமே வீட்டில் தனியாக இருக்கோமா, அதனால் அப்பப்போ இந்த மாலுக்கு வந்தால் எல்லாரு கூடயும் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எப்பயுமே மாலுக்கு வந்தால் ட்ரெண்ட்ஸ் ஓடி போயிடுவேன். அங்கே போனாலே ஒரு நிறைய பில் ஆயிரும். அப்புறம் ஸ்பர் ரொம்ப பிடிக்கும். இருக்கிற பொருளெல்லாம் வாங்கி இந்த ட்ராலி ஃபுல்லானதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவேன். இப்போ எதுவுமே பண்ண மாட்டேன், விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்திருக்கேன். அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறோம். அதுதான் இன்றைக்கி விலாகு. சும்மா நல்லாயிருக்கும். மெரினா மால் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக இருக்கும். எல்லாரோடையும் ஏதோ பெரிய ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். நல்லா இருந்துச்சு. அங்கே ரோஸ் மில்க் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்தது. என்ன தான் கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனையோ விதவிதமாக குடித்தாலும் அந்த ரோஸ் மில்க் குடிக்கும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்ன வயசு ஞாபகம் வந்துடும். சின்ன வயசில் வந்து அடிக்கடி போயிட்டு இந்த ஜூஸ் கடையில் போய் ரோஸ் மில்க் குடிக்கிற அந்த ஞாபகம் வந்துடும் எனக்கு. நான் வாங்கி குடித்தேன் இன்றைக்கி அந்த ஞாபகத்துக்கு. செம்மையாக இருந்தது. இங்கே எல்லாமே விற்றுது இன்றைக்கி. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட விற்றுச்சு, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ப்ளூபெர்ரிலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. சின்ன பசங்கள்லாம் வந்தீங்கன்னா இது மாதிரி வாங்கிக்கலாம். பெரியவங்கள்லாம் போடுறத விட சின்ன பசங்க தானே இப்போ நிறைய இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலாம் போடுறீங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஜிம்மிக்கெலாம் எவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, நிறைய இருந்துச்சு. இந்த கடை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலாமே அப்படின்ட்டு. மெரினா மாலில் இந்த போகிற வழியிலே இருந்துச்சு. அது மாதிரி கம்மியாக இருந்தது வேலை, அதனால தான் எடுத்தேன் இது. ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு ஷாப்பை பார்ப்போம், பார்த்தாக்கா வாங்க முடியாத அளவில் ஒரு ரேட்டை போட்டு வச்சுருப்பாங்க. பொருளுக்கும் அந்த ரேட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது, அவ்வளோ ஒர்த்தாக இருக்காது. இங்கே அப்படி இல்லை, எல்லாமே ஒர்த்தபுளாக இருந்தது, நல்லா இருந்தது. செயின்லாம் கூட எப்படி இருக்குது பாருங்களேன், கோல்டு மாதிரியே இருக்குது. கோல்டு விற்கிற விலைக்கு இதையே வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்குது. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒன்று ஒன்று போட்டுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். விலையெல்லாம் கூட ரொம்ப கம்மியாக இருந்தது. 1500, 700, 600, 500 அப்படி தான் இருந்துச்சு. ரொம்பலாம் போகலை. ரொம்ப ஹெவி டிசைனாக இருந்தால் மட்டும்தான் 1000க்கு மேலே இருந்தது. மீதி எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. பாருங்களேன், தாலி செயின் மாடலில் எத்தனை இருக்குது பாருங்களேன். முகப்பு செயின் மாதிரியே இருந்துச்சு பாருங்கள். நல்லா செம கோல்டியாக இருந்தது. அது மாதிரி ட்ரெண்டியாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. வளையல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
விதவிதமான வளையல், அப்படியே கோல்டே தோற்று போயிரும் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. விலை வந்து இது 750 சம்திங் வந்துச்சு. இன்னொன்று வந்து 1500 ரூபாய் வந்தது. இப்படி கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. நம்ம எடுக்கிறத பொறுத்து தான் இருந்தது. ரொம்பலாம் அதிகமாக கிடையாது, ஒரு ரீசனபிளாக இருந்துச்சு. ஆனால் டிசைன் வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். மேலே இருக்கிற டிசைன் பார்த்திங்கன்னா அப்படியே டைமண்ட் கட்டிங் மாதிரியே இருந்துச்சு. ரூபி கல்லுலாம் வச்சு அழகழகாக இருந்தது. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டு சாரிக்கு போடும்போது செம்மையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாமே நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போனாங்கன்னா பசங்களுக்கு நிறைய போட்டு விடலாம். அழகாக சாரிக்கு மேட்ச் மேட்சாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். செம்மையாக இருந்தது பாருங்கள். இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே டைமண்ட் வளையல் மாதிரியே இருந்தது. நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க பாருங்களேன். நம்மளுக்கு வந்து சாதாரணமான கடைக்கெல்லாம் போனால் இவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்காது. அது மாதிரி இவ்வளோ அழகாக கிராண்டாக கிடைக்காது. இவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கும் ட்ரெஸ்ஸுக்கெலாம் போட்டிங்கன்னாக்கா. அதுவும் சாரிக்கு போட்டால் செம்மையாக இருக்கும். அது மாதிரி நம்ம போடுற எந்த ட்ரெஸ்ஸு போடுறோமோ, சுடிதாரா இல்லை டாப்ஸா குர்த்தியா, அதுக்கு தகுந்த மாதிரி கூட நிறைய இருந்துச்சு. பிரேஸ்லெட்டும் நிறைய இருந்துச்சு. இந்த கடையை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. நல்லா இருந்துச்சு இந்த கடை. நிறைய பேங்கிள்ஸ் தான் நிறைய இருந்தது. செட் பேங்கிள்ஸு, அப்புறம் இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸு, அப்புறம் வந்து பிரேஸ்லெட் மாடலில் இங்கே பாருங்கள், ரெண்டு வளையல் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் ஒன்று போட்டாலே போதும். அந்த பெரிய வளையல்லாம் ஒன்று போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் சாரிக்கு மேட்சாக எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ வெரைட்டி பார்க்கவே அழகழகாக இருந்துச்சு. எல்லாமே ரீசனபிளாகவும் இருந்தது. பாருங்க, குட்டி குட்டி தோடெல்லாம் இருந்துச்சு. கீழே வந்து நிறைய செட்டாக வச்சுருந்தாங்க, நெக் செட்டு. அதையும் நான் இப்போ கவர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி செட்டாக எடுத்திங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கீழே பார்த்தீங்களா, நல்லா நெக்லஸ்ஸு, அதுக்கு கீழே வர்ற ஒரு ஆரம் மாதிரி ஒரு ஸ்டெட்டு, அப்படியே செட்டாகவே அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தனியாகவும் எடுத்துக்கலாம். அந்த நெக்லஸும் அந்த தோடு மட்டும் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஹாரம் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, லாங் செயின், அது தேவைன்னா எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா அந்த மேல் செட் மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு என்னவோ அது ஃபுல் செட்டு எடுத்து போடும்போது தான் ஒரு ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறப்ப நெக்லஸ்ஸு தோடு கீழே ஒன்று போடும்போது தானே ஒரு அழகாக இருக்கும். அதோட மேலே நிறைய பேங்கிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு செட் எடுத்தாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது பாருங்கள் நெக்லஸ்ஸு, அதெல்லாம் செம்மையாக இருந்தது. இப்போ எல்லாம் வந்து இப்போ கோல்டெல்லாம் ரொம்ப விரும்புறதில்ல யாரும். ஏன்னா ஒரு தடவை வந்து கோல்டு நெக்லஸ்ஸு செயின் எல்லாமே வாங்கிட்டோம்னா அடுத்த தடவை அதையே போட வேண்டியதாக இருக்குது. இப்படி வெரைட்டியாக வாங்கி வச்சுட்டா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு அப்பப்போ மாற்றி மாற்றி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப லுக்காக கிராண்டாக இருக்கும். ஒரே டிசைனை போட தேவையில்லை. கோல்டை விட இப்போல்லாம் ட்ரெஸ் எடுக்கும்போதே நேராக ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு நேராக இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கடைக்கு தான் போகிறாங்க. இந்த மாதிரி கடையில் போயிட்டு நல்லா மேட்ச் பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்படியே ட்ரெண்ட்ஸ் தான் போயிருந்தேன். உள்ளே ரொம்ப போகலை. நான் அங்கிள்கிட்ட வேறு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, உள்ளே நான் வரமாட்டேன் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் கவுண்டர்லேயே பர்ஃப்யூம் மட்டும் வாங்கி பில் போட்டாச்சு. அவ்வளோதான், ஷாப்பிங் முடிய போகுது. பசிச்சிருச்சு. அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப நாளாக சோளாபூரி சாப்பிடாம இருந்தேன். எப்போ பாரு போனால் பன்னீர் பட்டர் மசாலா நான் இப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தேன்னா, இன்றைக்கி சாஃப்டாக சோளாபூரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். செம்மையாக இருந்தது. சென்னா மசாலாவும் சோளாபூரியும் நானும் அங்கிளும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி வந்து அடிக்கடி இப்படி வெளில வர்றப்ப தான் நம்மளுக்கு வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இப்படி வெளியில் போயிட்டு போயிட்டு வந்து ஒரு மாதிரி மெஷின் லைஃபாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்படி எல்லார் கூடயும் சேர்ந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அது ஒரு வாரம் தாங்கும் நம்மளுக்கு. அடுத்த தடவை வர்ற வரைக்கும் நான் பேசாமல் வீட்டிலையே இருந்துக்குவேன். டிவி பார்த்துட்டு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துருவேன். ஒரு ஜாலியாக அப்படி வெளில வர்றது நல்லா இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சுற்றி பார்த்தோம். பர்ச்சேஸ்லாம் ஒன்றும் இல்லைன்னு தானே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இது பேர் தான் விண்டோ ஷாப்பிங். இந்த மாதிரி நீங்களும் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். விண்டோ ஷாப்பிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. இன்றைக்கி சண்டேன்றதால மாலே ஃபுல்லாக இருந்தது. அவங்களோட இருந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிளம்பியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு பர்ச்சேஸு. லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணி அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.